ஒரு பண்பாடான ஒரு மாவட்டம் தான் நாகப்பட்டினம் மாவட்டம்.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்க எந்த மாவட்டம்ண்ணே?
நான் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம்.
அப்படியா? உங்க மாவட்டத்துல எல்லாருமே வந்து வீரமுடைய மாவட்டம் எந்த மாவட்டம்ண்ணே?
எங்களுடைய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம். ஆமா. உங்க சிறப்புண்டா என்னண்ணே?
எங்க மாவட்டத்தில் அண்ணாமலையார் கோயில் இருக்கு, அரச தர்கா இருக்கு, சாத்தனூர் அணை டேம் இருக்கு, பிக்கப் அணை டேம் இருக்கு, இன்னும் நிறைய பல.
ஏதாவது ஒரு உதாரணங்கள் எதுவும் சொல்ல முடியுமா?
நிறைய சொல்லலாம்.
சொல்லுங்க. சிறப்பான இடங்கள் என்னென்ன இருக்கு?
தஞ்சை பெரிய கோயில் சொல்லலாம் ஃபர்ஸ்ட். இது மாதிரி தஞ்சை பூமி வந்து ஒரு நெல் வளையம், ஒரு மகத்தான ஒரு.
எந்த மாவட்டம்ண்ணே?
நம்ம திருச்சி லால்குடி மாவட்டம்.
அப்படியா?
ஆமா.
உங்க மாவட்டத்துல எல்லாருமே வந்து அன்பான
நம்ம ஊர்ல வந்து சிவன் கோயில் அந்த இதெல்லாம் சிறப்பாக இருக்கும்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிண்ணே.
ஆறு கிடையாது, விவசாய நிலம், கடற்கரை, மீன்.
உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டம்?
நாகை மாவட்டம்.
நாகை மாவட்டம்.
நாகை மாவட்டம், திட்டச்சேரி.
சரி சரி. உங்க மாவட்டத்துல.